வணக்கம், பிக்மம் குமுதம். இன்றைக்கி நம்ம பாலையும் சேமியாவும் வச்சு ஒரு பாயாசம் பார்க்கலாங்க. டக்குன்னு சுலபமாக 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. பால் காஞ்சிட்டா போதுங்க, உடனே ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பால் கொஞ்சம் குறைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். நான் இதுக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா சேமியா போட்டோன்னே கெட்டிப்படுங்க. அதனால் பாயாசம் எப்போவுமே வச்சாக்க கெட்டியாக போயிடும் அப்படிம்பாங்க நிறைய பேர். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாருங்கள், அதில் எப்படி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் பாயாசம் அப்படியே இருக்குங்க. அப்படியே கெட்டிப்பட்டு கேசரி மாதிரி அல்வா மாதிரி அந்த மாதிரி ஆகாது. கடைசி வரலும் பாயாசம் மாதிரியே இருக்கும். ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுக்கலாங்க. முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. திடு திடுன்னு வச்சோம்னா கருத்து போயிடும். நல்லா செவந்து இருந்ததுனா தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். முந்திரி பருப்பை வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் திராட்சையை போட்டுக்கலாங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டோம்னா முந்திரி பருப்பு வறுக்கப்படங்காட்டியும் திராட்சை வந்து கருத்து போயிடுங்க. குறைச்சி வச்சு இதை மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா சேமியாவையும் போட்டு அதுலேயும் கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் பால் காஞ்சதுன்னா நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. அரை லிட்டர் பால் சேர்க்குறேங்க. நீங்கள் கொஞ்சம் பால் கம்மியாக சேர்த்துக்கலாம், கூடுதலாக சேர்த்துக்கலாம். நம்ம குடும்பத்தில் ஆளுங்க எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். நான் கொஞ்சம் அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. பால் ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறமா வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேமியாவை சேர்த்துட்டு உடனே கிளறி விடணுங்க. விட்டுட்டோம்னா எல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும், ஒரே இதாக பிடிச்சிக்கும். அதனால் சேமியா கொதித்து வர வரல அப்படியே கிளறி விடணுங்க. விட்டுட்டோம்னா அப்படியே மொத்த மொத்தையாக பிடிச்சிருங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா ஒரு 2 நிமிஷம்தாங்க ஆகும். ஒரே ஆவியில் வெந்துடும் சேமியா. பாருங்கள், நம்மளோட சேமியா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இப்படி கையில் எடுத்தோடனே கட்டாகணுங்க. அந்த மாதிரி கட்டாச்சுன்னா உடனே சர்க்கரையை சேர்த்துடலாங்க. ரொம்ப நம்ம கலகு ரொம்ப நத நதன்னு வேக விட்டு அப்புறமா பாருங்கள் வெந்துருச்சு. ரொம்ப நத நதன்னு வேக விட்டு அதுக்கப்புறமா சர்க்கரையை சேர்த்தோம்னா பாயாசம் அப்படியே கெட்டியாக போயிருங்க. கொஞ்சம் நேரம் இருக்கும், அப்புறம் கெட்டியாக போயிடும். நான் இந்த அளவுக்கு அரை லிட்டர் பால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கு 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு கலராக இருக்கும். வேறு ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்த்த வேணாங்க. பாலோட கலர்லேயே அப்படியே இருக்கட்டும். இல்லை பிடிக்கும் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னா சும்மா கொஞ்சமாக ஏதாவது சேர்த்து கொடுங்க. இல்லை குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு வறுத்து வச்சதையும் திராட்சையும் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது கூடயே சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் நட்ஸு என்னென்ன வேணுமோ எல்லாமே சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்து கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் ஒரு பொழுது வச்சுருந்தீங்கன்னா கூட அப்படியே இருக்குங்க. நம்மளுடைய பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், பார்க்கையிலே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க.